வணக்கம், இது bhavani amma samayal. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கலர் ஜவ்வரிசி அப்பளம் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நாம் இந்த அப்பளத்துக்கு ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. natural colour வச்சு தான் நம்ம அப்பளம் ரெடி பண்ண போகிறோம். இந்த அப்பளம் எப்படி ரெடி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஜவ்வரிசி வத்தல் பண்ணுறதுக்கு நான் அதில் ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். இது வந்து அளவு பார்த்தோமா இரநூறு கிராம் பிடிக்கும். இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த ஜவ்வரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு ஆறு மணி நேரம் ஊறணும். ஆறு மணி நேரம் முத்து பார்த்தா ஜவ்வரிசி இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கும். நம்ம ஊற்றின தண்ணி நல்லா இழுத்துருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி நம்ம வடித்து எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு இது கூட ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ இந்த ஜவ்வரிசியை நாலாக பிரித்து வச்சுக்கலாம். இந்த ஜவ்வரிசியில் கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபுட் கலர் சேர்க்க போகிறதில்ல. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் தான் யூஸ் பண்ண போகிறேன். அடுத்த கலர் வந்து நான் பீட்ரூட் துருவி வச்சுருக்கேன். இதுலேருந்து தான் நான் எடுக்க போகிறேன் சாறு கலருக்கு. இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அடுத்த கலருக்கு வந்து நான் பாலக்கீரை எடுத்துருக்கிறேன். இதுலேருந்து தான் கலர் எடுக்க போகிறோம். பாலக்கீரையை இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துன்னு வந்து இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு கப்பில் கலர் சேர்க்கலை, ஒயிட் கலர் தான் போட போகிறேன். அடுத்து ஒரு பிளேட்டில் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கலாம். லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இதில் வந்து நான் வளையல் வச்சுக்கிறேன். வளையல் வச்சு பண்ணோமா அப்படியே ஷேப்பாக வரும் நல்லா கரெக்டாக. இப்போது இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து கேப் இல்லாமல் பரப்பி விடணும். கேப் வரக்கூடாது. அடுத்து இன்னொரு கலர் போடலாம்.
இப்போது இந்த வளையல் அப்படியே எடுத்துட்டு அடுத்த லைனுக்கு வச்சுக்கலாம். நிறைய வளையல் இருந்ததுன்னா ஒரே முட்டை போட்டுடலாம், நமக்கு ஈஸியாக போயிட்டு. மேலே கம்மியான வளையல் இருக்கிறதுனால போட்டுட்டு மறுபடியும் போடுறேன். அடுத்தது ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி கொதிக்கிட்டோன்னு இட்லி தட்டை இந்த மாதிரி தலைகீழாக திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு நம்ம இதை வத்தல் போட்டு வச்சுருக்கிற இந்த தட்டை இது மேலே வச்சிட வேண்டியது தான். வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடணும். இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வேகணும். வெந்துட்டு இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்துட்டு இருக்குது. இந்த கண்ணாடி மாதிரி தெரியுது பாருங்க. இது ஒயிட் கலர்லாம் கண்ணாடி மாதிரி இருக்குது. ஸோ இந்த டைமில் எடுத்துடலாம். இது ஆறுனாங்க, கொஞ்சம் நேரம் ஆறுனா தான் நல்லா வரும். அடுத்தது இந்த மாதிரி இட்லி தட்டில் பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப பண்ண வேணாம், சிக்கு வாடை வரும். லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். இப்போது இதில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஸ்பூனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூனோ ஒன்றரை ஸ்பூனோ எடுத்து வச்சுட்டு கையில் வந்து இந்த மாதிரி தண்ணி தொட்டுக்கணும். தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். இப்போது அடுத்த கலரும் அதே மாதிரி தான். ஒரு ஸ்பூன் வச்சுட்டு விரல தண்ணியில் தொட்டுட்டு இப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட வேண்டியது தான். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதித்ததும் இந்த இட்லி தட்டை இதில் வச்சு வேண்டியது தான். வச்சுட்டு மூடி போட்டு மூடிடலாம். இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வேகட்டும். வெந்துட்டு இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துட்டு இருக்குதுங்க. நல்லா கண்ணாடி மாதிரி தெரியுது. இதை எடுத்துடலாம். இது கொஞ்ச நேரம் ஆறுனாங்க. ஆறுனா தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ தட்டில் இருக்கிறது நல்லா ஆறி இருக்குது. ஒரு தோசை கரண்டி வைத்து அப்படியே எடுத்து வேறு தட்டுக்கு மாற்றிக்க வேண்டியது தான். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இட்லி தட்டில் இருக்கிறத எடுக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்து இது பாருங்க, இது ஆறுனா தாங்க இந்த மாதிரி வரும். நான் எடுத்த ஜவ்வரிசியோட அளவுக்கு எனக்கு இவ்வளோ ஜவ்வரிசி வத்தல் வந்துருக்குது. இப்போ வந்து இது ஒரு ரெண்டு மூணு நாள் காயணும். நம்ம ஃபேன் காற்றுல காய வச்சாலும் அப்படியே தட்டோடு வச்சுருக்கலாம். இல்லை வெயில் எடுத்து உணர்த்தினாலும் உணர்த்தலாம். வெயில் வச்சா ரெண்டே நாளில் காஞ்சிரும். ஃபேன் காற்றுல காய வச்சோமா ஒரு மூணு நாள் காயணும். ஜவ்வரிசி வத்தல் நல்லா காஞ்சிருச்சு. நாம் எடுத்த அளவுக்கு இவ்வளோ வத்தல் கிடச்சிருக்குது. எனக்கு இந்த வத்தல் காயறதுக்கு ஒரு மூணு நாள் ஆச்சுங்க. பாருங்கள், நல்லா கலர் கலராக சூப்பராக இருக்குது. நம்ம எதுவும் ஃபுட் கலர் சேர்க்கலை, எல்லாம் natural colour தான். நல்லா காஞ்சாதான் இந்த மாதிரி சவுண்டு இருக்கும். நல்லா காயணும். இப்போ இந்த வத்தலை பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி இருக்குது. இந்த வத்தலுக்கு வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். இப்போ வத்தல் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இன்னொரு வத்தலும் பொரிச்சு பார்க்கலாம். பாருங்கள், வத்தல் பொரிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். இந்த வத்தல் வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், சைடிஷும் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். எவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இதேமாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைமு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பவானி அம்மா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.